அன்பு வணக்கம் நண்பர்களே. நான் நந்தினி அறக்கட்டளையிலேருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இது 30 நாள் வீடியோவில் இது 9வது வீடியோ. நண்பர்களே, நம்ம இதுவரை போன வீடியோவில் பார்த்தோம். அதாவது வந்துட்டு ஒரு செயல் நடக்குது, அது ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம ஏன் அந்த செயலை செய்கிற, நம்ம எஃபர்ட் போட்டு நம்ம செஞ்சதுன்னு சொல்கிறோம். இது என்ன கணக்கில் சாத்தியம், இது என்ன எதனால் நடக்குது அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணணும். அப்படி அனலைஸ் பண்ணால் நம்ம தினசரி வேலை பார்க்குறோம், இல்லை தினசரி வேலை பார்க்குறது எல்லோரும் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு நோக்கத்தோட ஒரு சில விஷயங்களை நம்மளோட அப்டேட்டுக்காக நம்மளோட எளிமையான பயன்பாட்டு முறைக்காக நிறைய விஷயங்களை, புது புது விஷயங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்படி கண்டுபிடிக்கிறதுக்கோட அஸ்திவாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் தான் அப்படின்னு உரிமை கோர்றாங்க. அதாவது வந்து காப்பிரைட் கொடுக்குறாங்க, இவங்க தான் கண்டுபிடிச்சாங்கன்னு எழுதி வைக்கிறாங்க. பட் ஆனால் நம்ம பாஷையில் சொல்லணும்னா அது வந்து நான் அப்படிங்கிறதோட ஒரு செயல்பாட்டினால வந்த விளைவு. ஆனால் இப்படி எல்லாருமே இருக்கிற எல்லாருமே நான் நான் அப்படின்னு இருந்தோம்னா எவ்வளோ சிரமங்களை சந்தித்து அதை நான் சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது வந்துட்டு ஒரு கண்டுபிடிப்பு இல்லை ஒரு படைப்பு இதை உருவாக்கணும்னா நான் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரியுது. ஆனால் அதை ஆரம்ப புள்ளியிலேருந்து செயல்படுத்தும் போது அவங்க எத்தனை அப்டக்கிள்ஸ், அதை மேலும் மேலும் விடாமுயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணி அதை எதனோட துணையில் அதை முழுமையாக நிறைவடைய செஞ்சு அதை கொண்டு வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு புரியுமா? அதாவது ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சதை வந்து நான் தப்புன்னு, அதாவது வந்து ரொம்ப பெருமைப்படுறேங்க. அது வந்து நான் அப்படிங்கிறதோட உச்சத்தில் இருந்தால் தான் அதை கண்டுபிடிக்கவே முடியும். நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி கண்டுபிடிச்சதுக்கு உண்டான உச்சத்தில் இருக்கவர்கிட்ட கேட்டிங்கன்னா, அவரோட மனநிலையிலேருந்து கேட்டிங்கன்னா, இது என்னால் கண்டுபிடிக்கப்பட்டதில்லை, இறைவனோட அருளால் கிடைச்சதுன்னு தான் சொல்லுவார். அப்படி பார்த்தோன்னா ஐன்ஸ்டீன்லாம் பார்த்தீங்கன்னா கடவுள் ஒன்று இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லுவார். அவர் சொன்னார் ஒரு விஷயம், அதாவது வந்துட்டு 1000 கோடி அண்டம் அப்படின்னு சொன்னார். அது வந்துட்டு நம்ம இருக்கிறது பூமி, இந்த விண்வெளிக்கு மேலே நிறைய கிரகங்கள் இருக்குது, இதுக்கு மேலே இருக்கிறது சுற்றி பால்வெளி மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாதிரி 1000 கேலக்சி இருக்காங்க. 1008 கோடி, 1000 கோடி அண்டம். அப்போ நினச்சி பாருங்களேன். அதாவது இவர் இப்படி சொல்கிறாரு, இவர் இப்படி சொன்னது அருணகிரிநாதர் ஏற்கனவே உள்ள பாட்டில் சொல்லியிருக்கார். இது இது இதுலேருந்து இப்போ தெரியுதாங்க உங்களுக்கு? அதாவது வந்துட்டு இறைவனால் காட்டப்படக்கூடிய ஒன்றை இதை நான் தான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு கருவியாக தான் இருக்க முடியுமே ஒழிஞ்சு, ஆனால் அது வந்து நம்ம செயல்படக்கூடிய யுக்தியை காட்டுது. சரி, இப்போ நம்ம மேட்டுக்கு வருவோம். கடவுள் இருக்காரா இல்லையா, நம்ம அதை எப்படி பண்ணணும்? நண்பர்களே, நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன். அதாவது கடவுள் இருக்கு இல்லை அப்படிங்கிற விஷயத்த என்ன வேணாலும் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுங்க. சிம்பிளாக சொல்லிடுறேன். கடவுள் இல்லை அப்படின்னு நான் அதுக்காக இந்த கடவுள் அந்த கடவுள்லாம் சொல்லவே இல்லை. கடவுளுக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, அதனோட ஆழம் இருக்குது, அதனோட புரிதல் தன்மை இருக்குது. அதை வச்சு நீங்கள் முன்னேறிக்கலாம், நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், அது வேற. ஆனால் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் குடும்பஸ்தனாக இருக்கிறதுக்கு உண்டான தகுதி இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். கடவுள் இல்லைன்னு சொல்கிற அந்த வள்ளலார் கூட அவர் மிகப்பெரிய ஞானிங்க, நான் இல்லைன்னே சொல்லலைங்க. பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ஞானிகள், அவங்கெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்கிற ஞானிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் மனம் சார்ந்து, அதனோட ஆழம் சார்ந்து, இந்த பிரபஞ்சத்தோட கலந்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தப்புன்னே சொல்லலை. ஆனால் நீங்கள் ஒரு குடும்பஸ்தராக இந்த பூ உலகில் பொருள் அணியோடு சேர்ந்து அருளணியும் பெற்று வாழ வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் கடவுள் இல்லை என்று ஒப்புக்கொண்டு கடவுள் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இது என்னோட கருத்து, சரியா? சரி, இது என்னோட கருத்து, நீங்கள் அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. பட் இப்போது நம்ம எப்படி இதை எடுத்துக்கிடணும், இது எப்படி எடுத்துக்கிடணும்னு கேட்டிங்கன்னா, கடவுள் அப்படிங்கிறத ஒரே கடவுளை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. இப்போது இந்துக்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்துக்களில் நான் சிம்பிளாக சொல்லக்கூடிய ஒன்று தாங்க, நிறைய கடவுள்களை போட்டு குழப்பாமல் எதை பார்த்தாலும் ஒரே கடவுளாக கோட் பண்ணுங்க. அதாவது வந்துட்டு நான் எப்படி அதை கன்வெர்ட் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போது முருகன் கோயில் இருக்குது, நம்ம ஊர்லேயும் கிராமத்துலேயும் ஒரு முருகன் கோயில் இருக்குது. நம்ம ஊரை தாண்டி எங்கள் ஊர் கிராமத்துலேயும் ஒரு முருகன் கோயில் இருக்குது, கரிவலத்துலேயும் முருகன் கோயில் இருக்குது, சங்கரங்கோயிலையும் முருகன் கோயில் இருக்குது. ஆனால் திருச்செந்தூர் முருகன் இருக்கார், பழனிமலை முருகன் இருக்கார், அறுபடை வீடு அந்த வீட்டிலலாம் சுவாமி முருகனாக அருள் பாலிக்கிறார். ஆனால் ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் மிகப்பெரிய புகழ் இருக்குது. இது கிரகங்களோட அடிப்படையில் வருது அப்படின்னு சொன்னால் கூட நான் ஒரு சில அதெல்லாம் உண்மைதான், அதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு கோயில்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்தோட பார்வை இருக்குன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மைதான், இருக்கட்டும். ஆனால் அது ஏன் அந்த உலகத்துக்கு, அதாவது நிறையா பேருக்கு தெரியாத பல பிரசித்தி பெற்ற கோயில்கள்லாம் இருக்குது. அது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோயில் நிறையா பேரால் வழிபடப்பட்டுச்சுன்னா அது பெரிய கோயிலாக அழைக்கப்படுதுங்க. நண்பர்களே, இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து இதுதான் மனுஷனுக்கும் இயல்பு. அதாவது வந்துட்டு நீங்கள் மனுஷனாக இருக்கீங்க, நீங்கள் பெரிய மனுஷனாகணும்னா நிறைய பேரால் நிறையா பேருக்கு உங்களை தெரியணும், ஆனால் நிறையா பேரால் வணங்கப்பெறணும். வணங்கப்பெறணும்னா நல்லது செய்யணும் அப்படிங்கிறத ஒரு கான்செப்டில் தான் நான் சொல்கிறேன். நண்பர்களே, இப்படி பெரிய அதாவது நிறையா பேரால் வணங்கப்படுறது பெரிய கோயில் அப்படின்னு சொல்லி வணங்கப்படுறாங்க இருக்குதுங்க. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்துக்களில் நிறைய தெய்வங்கள் இருக்குது, இதை போட்டு குழப்பாமல் இருக்கிறதுக்கான ஒரு மெத்தடை தான் நான் சொல்கிறேன். இதனோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நீங்கள் நந்தினி அறக்கட்டளைக்கு டொனேஷன் பண்ண விரும்புனா நீங்கள் ஜிபே பண்ணலாம், இல்லை ஸ்கேனர் பண்ணி உங்களோட பேமெண்ட்டை கொடுக்கலாம். நன்றி நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும்.